லட்டு அமைதியாக இருக்கணும். நீ சொல் லட்டு, இதுக்கு என்ன ஆன்சர்? வாட்டினால் வட்டம் பெறுவேன், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காக இருப்பேன். நான் பேசுறது எனக்கு கேட்கல. நீ சொல் லட்டு, இதுக்கு என்ன ஆன்சர்? வாட்டினால் வட்டம் பெறுவேன், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காக இருப்பேன்.
மியூட் பண்ணுப்பா.
ஆரம்பமும் ஒரு கைக்கரண்டி. நான் யார்? சொல்லு பார்க்கலாம். தெரியல தெரியல
தெரியல.
தெரியல. அதாவது வாட்டினால் வாட்டுறது, வாட்டுறதுன்னா என்ன? வாட்டினால் வட்டம் பெறுவேன், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காய் இருப்பேன். எனது ஆரம்பமும் ஒரு கைக்கரண்டி. நான் யார்? யார் நான்?
அம்மா.
அம்மாவா? அப்பா இல்லையா? அம்மாவா? ம். எனக்கு தெரியும், நான் லாஸ்டில் சொல்கிறேன், சரியா? ம் இப்பயே சொல்லக்கூடாது, ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்புறமா தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க, தெரியாதவங்க
ஆன்சர் பண்ணாதீங்க.
என்ன தெரியாதவங்க நான் லாஸ்ட்டில் சொல்லுவேன், நீங்கள் அப்புறமா பாருங்கள், சரிங்களா? நீ சொல்லு லட்டு, உனக்கு தெரியலையா? ஏன் தெரியல?
மொத்தம் எனக்கே தெரியாது.
ஆமாவா? Very good. தெரியாதுன்னு கரெக்டாக சொன்னல, அதுக்கு தான் வெரி குட். நீ சொல்டா ராகுல், அதுக்கு என்ன ஆன்சர் நீ சொல்லு பார்க்கலாம். வாட்டினால் வட்டம், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காய். அடுக்கடுக்குன்னா தெரியும்ல?
கத்தி.
ஆஹா, தப்பே. ஆரம்பமும் ஓர் கை கரண்டி. நான் யார்? தெரியல, சொல்லுடா.
அண்ணா.
நீ என்ன அம்மா அண்ணான்னுட்டு இருக்க? ம், கெஸ் பண்ணணும் என்னென்ன இருக்கும். நம்ம சாப்பிட்ற ஐட்டம் தான், சரியா? நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் இதுக்குனுடைய ஆன்சர். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. சாப்பிட்ற ஃபுட்டு தான் இதனுடைய ஆன்சர். ம் க்ளூ வந்து இப்போயே கொடுத்தா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால் க்ளூ இப்போ கொடுக்கக்கூடாது. வெயிட் பண்ணி பொறுமையாக சொல்லணும். ம், சரியா?
பருப்பு சாதம்,
பருப்பு சாதமா? வேற?
அப்புறமா வெண்டைக்காய் சாதம்,
வெண்டைக்காய் சாதம். வேற? ம், வேற என்ன? வேற சொல்லு.
அப்புறமா
அப்புறமா வேற என்ன யோசிக்கிறா?
பம்கின் சாதம்.
பம்கின் சாதம் நீ சாப்பிட்டதே கிடையாதே, அப்புறம் எப்படி சொல்ற பம்கின் போவான்னு? ம், பம்கின் நீ சாப்பிட்ருக்கியா? ம்,
ஒரு நாள்
தோசையா? பூங்கொடிச்சிட்டி தோசைன்றாங்க. தப்பே, தோசை கிடையாது. வேற வேற வேற.
பூ சித்திமா கூட இருக்காங்களா?
ம்,
சுட்டு தான் சாப்பிடணுமா?
வேற என்ன சொல்லு பூங்கொடி. சுட்டா? ஏ, ஆனால் இதுவும் பொருந்தது, கரெக்டு. வாட்டினால் வட்டம் பெறுவேன், வட்டம் பெற்றால் அடுக்கடுக்காக இருப்பேன். வாவ், ஆரம்பமும் ஒரு கை கரண்டி. ஏய் சூப்பர் பூங்கொடி, எப்படி உனக்கு மட்டும் இவ்வளோ இவ்வளோ மூளை? ஆக்சுவலி நான் வந்து வேற ஒரு ஆன்சர் வச்சுருந்தேன், ஆனால் இதுவும் மேட்ச் ஆகுது. Wow, super, very good very good. என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
என்ன ஆன்சர் சொல்லிட்டு ஓடிட்டேன்?
ஏனுமா
சித்திக்கு தூக்கம் வந்துச்சு போலக்குது அதுக்குள்ள.
அது ஒன்று சொன்னோம்.
என்ன சொல்லணும்?
அது என்ன சொல்லுதுன்னு வாயில வரல. கத்திரிக்காய் சாதம்.
கத்திரிக்காய் சாதமா? அப்புறம்
பிரிஞ்சால் சாதம்.
கத்திரிக்காய் சாதன்ற கத்திரிக்காய் பிரிஞ்சால் ரெண்டும் ஒன்று தான் வாய். கத்திரிக்கான்றது தமிழ், பிரிஞ்சால்ன்றது இங்கிலீஷ்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு சொல்லு. நெக்ஸ்ட்டு
டொமேட்டோ சாதம்.
ம் இருக்கிற சாதம்லாம் சொல்லு. Tomato rice, brinjal rice, potato rice, onion rice, egg rice, chicken rice. வேற என்ன இருக்கு? கல் தோசை.
கல் தோசைன்னா
இந்த கல் தோசை எழுதுறதுக்கு சித்தி இவ்வளோ நேரம் லெட்டர் தேடிட்டு இருந்தியா என்ன பூங்கொடி? <laughs> மேபி இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இல்லை தோசை,
ம் தோசை யா.
இட்லி. இட்லி இல்லை.
ம் அப்புறம் சொல்ல தெரியலையா?
அப்புறமா
ம் அப்புறமா டேய் அதுக்கு மானிட்டேஷன்லாம் ஆன்லைன் பார் ஃபஸ்ட்.
அதான் பண்ணின்னு இருக்கிறேன்.
ம் ம் கரெக்டு தான் பூங்கொடி, நீ சொன்னது கூட கரெக்ட் தான்.
அப்புறமா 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 நான் சொல்லுந்து
கரெக்டாக கெஸ் பண்ணிட்டானா? கரெக்டு.
நான் சொல்லுந்து
நீ சொன்னதும் கரெக்டு, நீ சொன்னதும் கரெக்டு, சித்தி சொன்னதும் கரெக்டு, எல்லார் சொன்னதும் கரெக்டு.
அண்ணா சொல்றது மட்டும் தப்பு.
உங்கள் அண்ணா ஒன்றுமே சொல்லலையே. அண்ணாக்கு தெரியலையாம் என்ன சொல்கிறதுன்னு.
லாஸ்ட்ல சொல்லுவான்னா
ம் லாஸ்ட்டாக சொல்லுவான் அண்ணா.
அண்ணா இது ப இந்த ரெண்டுமே ஃபஸ்ட்டுமா, இது படியாம்மா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் வந்து லாஸ்ட்டில் தான் சொல்லுவோம். இப்போ ஆன்சர் சொல்லக்கூடாது. எங்கே வயசு இப்போ எங்கே வச்ச? நீ ஒரு விடுக்கதை சொல்லு பூங்கொடி, நான் ஆன்சர் சொல்கிறேன். உனக்கு எதனா விடுக்கதை தெரிஞ்சால் சொல்லு. கரெக்டாக சொல்கிறியா பார்க்கலாம். சரி, நான் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறேன்னா பார்க்கலாம். எங்கே எங்கே சீப்பு காணோம்?
எனக்கு தெரியாது.
அப்படிதாம்மா நினைக்கிறேன்.
கத்தக்கூடாது. நீ ஒரு விடுக்கதை சொன்னா நான் ஆன்சர் சொல்கிறேன், சொல்லு பார்க்கலாம். எஸ். எது எது அது என்ன? என்ன அது என்ன புரியல. வாட்டினால் வட்டம் பெறுவேன் நான் சொல்லிட்டேன். நீ ஆஹா நீ ஒரு விடுக்கதை சொல்லு, நான் ஆன்சர் சொல்கிறேன். இதுக்கு ஆன்சர் வந்து நான் லாஸ்ட்டில் தான் சொல்லுவேன். ஆன்சர் சொல்லுவேன், ஆனால் லாஸ்ட்டில் சொல்லுவேன். நீ ஒரு ஆன்சர் சொல்லு. சரி, நீ ஒரு விடுக்கதை சொல்லு பார்க்கலாம். கரெக்டாக நான் சொல்கிறேன்னா பார்க்கலாம். நல்லா பாரா. என்ன சொன்ன எனக்கு புரியலையே. இரு,
சாட்ஜிபிடி கிட்ட போய் கேட்டு வந்துருக்கு போகிறேன்.
நல்லா பாருக்கா. அது என்ன? அதுக்கு முன்னாடி இருக்குக்கா. அது என்ன? நீங்கள் சொல்லுங்க. மசால் தோசை. எஸ். எனக்கு தெரியல, நீ என்ன கேட்குறனே தெரியல பூங்கொடி. அது என்ன? அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லையே. மசால் தோசைன்னு தான் எழுதி வச்சிருக்க. மசால் தோசை, கல் தோசை, நார்மல் தோசை, இதுதான் இருக்குது அதில். எனக்கு தெரிலப்பா. சும்மா இருக்க மாட்டியா? வாய், என்ன பண்ணுகிற?
ம்.
ஸ்டக் ஆக போகுது ஃபோனு. சரி, இன்னொரு விடுக்கதை சொல்லட்டுமா நான்? அதுக்கு ஆன்சர் சொல்கிறியா? இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே பே சொல்லிட்டு இருப்போம். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன சொல்லு பார்க்கலாம்.
அதான்.
என்னம்மா?
ஏய், நான் சொன்ன அதையே நீயே சொல்லிட்டு இருக்க. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன? அதுக்கு நிறைய ஆன்சர் வரும். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள். பச்சை பெட்டிக்குள்
அதுல என்ன ஆன்சர் வருமா?
பச்சை மிளகா சொல்லலாம், பாவக்காய் சொல்லலாம், அப்புறம்
நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா?
ம் ம் பாவக்காய் சொல்லலாம், நிறைய சொல்லலாம்.
பார்க்க தான் சொல்லுவேன்.
க்ரீன் பெட்டிக்குள் ஒயிட் பாலாம்.
அப்போ மிருகங்கள்.
ம் மிளகாய். அப்புறம் வெண்டைக்காய். வெண்டைக்காய் பாவக்காய் சொல்லலாம், வெண்டைக்காய் சொல்லலாம், பச்சை மிளகாய் சொல்லலாம்.
அது
அப்புறம் சரி, சுற்றி குளம், குளத்தை சுற்றி, ஆஹா, குளத்தை சுற்றி முப்பத்தி ரெண்டு ராணியா, அதுக்குள்ள ஒரு ராஜாவாம். அவர் யாரு? அதெல்லாம் நீ சொல் அக்கா, இதெல்லாம் நம்ம அஞ்சாம் கிளாஸ்லேயே படிச்சாச்சுக்கா அப்படின்றியா?
நானும் யூகேஜியில் படிச்சுக்கிறேன்.
ம்.
நிச்சயமாவேவா?
நிஜமா நிஜமா
நிச்சயமா நான் படிச்சுக்கிறேன் ஃபோனில்.
சரி, இது சொல்லு அக்கா. வாய் வாய் அதுக்குள்ள நாக்கு. சரி, இது சொல்லு. ம், ஐயோ மறந்துட்டனே. அப்பா வந்துட்டாரு,
அப்பா வந்துட்டார்.
மாமா வந்துட்டாரு.
நீ பேசாத, அப்படியே வச்சுக்க.
பாய்
ஐயோ, இவர் வேற வந்து பத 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 பதன்னு போறாரே.
பாய் பூங்கொடி. அது அப்படியே ஆன்ல இருக்கும் கொஞ்ச நேரம்.
இதுவா சாப்பிட்டியா?
நான் ஒரு பனானா சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பிடல,
மத்தியானம் பனானா சாப்பிட்டு நான் விட்டு போனேன்.
அவ்வளோதான். அப்புறம் தூங்கிட்டாங்க. தூங்கி ஏந்தி இப்பதான் எழுந்தாங்க.
அம்மா, லைட் போடுமா.
எப்போ?
திரும்ப வந்துனே இருந்துச்சு வாங்க.
வாந்தி எடுத்துனே இருந்ததுங்க.
ம்.
இந்த மாதிரி குரங்கு சொன்னதுனால தான் பாடி போக மாட்டேன்.